யாழ்ப்பாண பிரதேசத்தில் மற்றுமொரு பெண்ணின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளது. யாழ் இணுவில் பகுதி தோட்டக்கிணற்றிலிருந்து நாற்பத்தொரு வயதான இரண்டு குழந்தைகளின் தாயொருவர் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. யாழ் இணுவில் பகுதியைச் சேர்ந்த பிரபாகரன் வித்யா என்பவரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் குறித்த பெண் காணாமல் போயுள்ளார். பின்னர் பிரபாகரன் வித்யாவின் சடலத்தை தோட்டக்கிணற்றிலிருந்து காலை எட்டு முப்பது அளவில் உறவினர்கள் அடையாளம் கண்டுள்ளனர். இதுகுறித்து சுன்னாகம் போலீசாருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து கிணற்றிலிருந்து சடலம் மீட்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தின் பதில் நீதவான் சடலத்தை பார்வையிட்டதுடன் பிரேத பரிசோதனைக்காக பெண்ணின் சடலத்தை யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார்.